ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இப்போது முற்பகல் செய்யின் பிற்பகல் தானே வரும் என்பதற்கு விளக்கம் கூறப்போகிறேன். சிங்கபுரம், கபிலபுரம் என்பவை கலிங்க நாட்டில் உள்ள இரண்டு நகரங்கள். இந்த நகரங்களை மையமாக கொண்டு இரண்டு சகோதரர்கள் ஆட்சி செய்தார்கள். தங்களுக்குள் இருந்த மனக்கசப்பின் காரணமாக பகைமை கொண்டனர். இந்த நேரத்தில் கபிலபுரத்தில் வாழ்ந்து வந்த சங்கமன் என்னும் நகை வியாபாரி கபிலபுரத்துக்கு வந்தான். சங்கமன் மீது பகைமை கொண்ட பரதன் என்பவன் தனது அரசனிடம் சென்று, நமது ஊரில் சங்கமன் என்ற வியாபாரி, நகை வியாபாரி வந்துள்ளான். அவன் கபிலபுரத்து அரசன். அதனால் அவன் இங்குள்ள விஷயங்களை உளவு பார்த்து அரசனுக்கு சொல்ல வந்துள்ளான் என்று கூறினான். இதை கேட்ட சிங்கபுரம் அரசன் சங்கமன் சென்று சங்கமனை கொன்றுவிட்டான். இதை அறிந்து அவனுடைய மனைவி நீலி மிகுந்த துயரம் கொண்டாள். அவள் மலை உச்சி, கற்புக்கரசியான அவள் மலை உச்சிக்கு ஏறி, எனக்கு யார் இந்த கொடுமையை செய்தார்களோ அவர்கள் இதே துயரத்தை அடையட்டும் என்று சொல்லிவிட்டு மலையின் மீதிருந்து குதித்து இறந்து விட்டார். சங்கமனின் மீது வீண் பழி சுமத்திய பரதன் மறுபிறப்பில் காவிரி பூம்பட்டினத்தில் கோவலனாக பிறந்தான். பொற்கொல்லன் ஒருவனால் பழி சுமத்தப்பட்டு பாண்டியனால் கொல்லப்பட்டான். இது கண்ணகி கோவலன் கதை, எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அவன் முற்பிறப்பில் பரதனாக பிறந்து இப்பிறப்பில் கோவலனாக பிறந்ததனால் அந்த பழியின் காரணமாக அவன் இப்போது பழி சுமத்தப்பட்டே இறந்து விட்டான். இது முற்பகல் செய்த வினை அவனை இப்பிறப்பில் சுட்டுவிட்டது. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தானே வரும் என்று வள்ளுவர் வாக்கிற்கு உதாரணமாக இந்த கதை கூறப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.